Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். நான் மக்கள் தேசிய தீ கட்சியின் தலைவர் raja maravan பேசுகிறேன். கடந்த ஞாயிறு அன்று சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் சகோதரர் karunas அவர்களுடைய பேச்சு முழுவதுமாக வெளிவரவில்லை. முதலில் அவருடைய பேச்சு என்ன என்பதை முதலில் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். முழுவதுமாக அவருடைய பேச்சு சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களில் வெளிவராமல் அவர் சொன்ன விஷயத்தை என்ன என்று பார்க்கும் பொழுது, நாடார் சமுதாய பத்திரிகையில் நமது செய்திகளை போட மாட்டார்கள் என்றுதான் பதிவிட்டிருந்தார். அதை வைத்துக்கொண்டு அவர் பேச்சை முழுவதுமாக போடாமல் ஊடகங்கள் கட் அல்லது எடிட் செய்து ஜாதி வெறியோடு சில மீடியாக்கள் தவறான தகவலை பரப்பி வருகிறது. அந்த மீடியாக்களினுடைய செயல் கண்டிக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது. அப்படிப்பட்ட தவறான தகவலுக்கு முரண்பட்டு அண்ணன் karunas அவர்கள் வருத்தமும் தெரிவித்திருந்தார். ஆனால் இதை அரசியல் லாபத்திற்காக சில சமூக விரோதிகள் அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஜாதி மோதல்களை தூண்டும் விதமாக சிலர் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் பேசி வருகின்றனர். திரு karunas அவர்கள் பேசிய பேச்சுக்காக சிலர் மிரட்டி இருக்கின்றார்கள். வெட்டி விடுவோம், குத்தி விடுவோம், தலைமறைவாகிவிட்டார் என்கிற இந்த ஒரு பிற்போக்குத்தனமான பேச்சு கண்டிக்கத்தக்கது. அவர் சாலி கிராமத்தில் உள்ள அவர் இல்லத்தில் தான் இருக்கிறார். சவால் விடுபவர்கள் அவரை நேரில் சந்திக்கலாம். சில செய்தித்தாள்களில் அவருடைய வளர்ச்சி பொறுக்க முடியாத, முக்குலத்து சமுதாயத்தினுடைய வளர்ச்சி பொறுக்க முடியாத, பிடிக்காத சில ஊடகங்கள் அவர்களுடைய ஊடகங்களினுடைய டிஆர்பி ரேட் அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மாறி மாறி அந்த செய்தியை ஒளிபரப்பு பண்ணி அவருடைய டிஆர்பி ரேட்டை ஏற்றுவதற்காக சில சமூக ஊடகங்கள் தவறான செயலை செய்கிறது. அந்த சமூக ஊடகங்களினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட வேண்டும். அவருடைய பேச்சை முழுமையாக ஒளிபரப்பு பண்ணுவதற்கு இந்த சமூக ஊடகங்கள் தயாராக இருக்கிறதா என்ற கேள்வி கேள்வியை மக்கள் தேசிய தீக்கட்சியின் சார்பாக raja maravan முன்வைக்கிறேன். கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை முதல்வர்களாக்கினோம் என்று சொன்னாரே தவிர கவுண்டர் சமுதாயத்தை பற்றி எந்த இடத்திலும் அவர் குற்றம் சொல்லவில்லை.
அவருடைய பேச்சுக்களை எடிட் செய்து தமிழகத்தில் அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தை சீர்குலைக்கும் விதமாக ஒரு தவறான செய்தியை தமிழகம் முழுவதும் சமூக வலைத்தளங்களும் ஊடகங்களும் பரப்பி வருகின்றன. அந்த செயல் கண்டிக்கத்தக்கது. அவர் மீது போடப்பட்ட அந்த வழக்கை இந்த தமிழக அரசு வாபஸ் வாங்க வாபஸ் பெற வேண்டும். மீடியாக்கள் அவர் பேசிய பேச்சை முழுவதுமாக ஒளிபரப்ப வேண்டும். அப்படி ஒளிபரப்பினால் அவர் என்ன பேசினார் என்பது தெளிவாக இந்த மக்களுக்கு புரியும். ஆகவே அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தை சில சமூக விரோதிகள் செய்யும் செயல்கள் அடாவடித்தனமானது. அதை கண்டிக்கின்றோம். காவல்துறையும் தமிழக அரசும் சமூக ஊடக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் பேசிய பேச்சுக்கு தடை போட வேண்டும் என்று சொல்லி இந்த அவருடைய பேச்சை முழுமையாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை தெரிய வரும். மிரட்டல்களுக்கும் உருட்டல்களுக்கும் என்றைக்கும் அஞ்சுபவர்கள் அல்ல இந்த முக்குலத்து சமுதாயத்து மக்கள். ஆகவே அவர் பேசிய பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்து விட்டார். மீண்டும் அவரை அதை செய்து விடுவோம், இதை செய்து விடுவோம் என்று சொன்னால் அதையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.